கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அன்பானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியை படைத்த நாள் முதல் 12 மாதங்களாக இந்த உலகத்தினுடைய நாட்களை அமைத்து வைத்திருக்கிறான். 12 மாதங்களில் 4 மாதங்களை அல்லாஹ் சிறப்பாக்கியிருக்கிறான், கண்ணியமாக்கியிருக்கிறான். இது அல்லாஹுடைய சுன்னா. சிலதை விட சிலதை, சிலரை விட சிலரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், சிறப்பாக்குவான். இது அல்லாஹுடைய வழக்கம், இது அல்லாஹுடைய சுன்னா. ஏனைய படைப்பினங்களை விட மனித படைப்பை அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான். வலகத் கர்ரம்னா பனி ஆதம், பனு ஆதமை, மனிதர்களை நாம் சிறப்பாக்கி இருக்கிறோம், கண்ணியப்படுத்தி இருக்கிறோம். மனிதர்களில் அல்லாஹ் நபிமார்களை தெரிவு செய்தான். அந்த நபிமார்களில் ரசூல்மார்களை தெரிவு செய்தான். எல்லா நபிமார்களும் ரசூல்மார்கள் அல்ல, எல்லா ரசூல்மார்களும் நபிமார்கள் தான். நபிமார்களை அல்லாஹ் தெரிவு செய்து அந்த நபிமார்களில் குறிப்பிட்ட சிலரை ரசூல்மார்களாக அல்லாஹ் தெரிவு செய்தான். ரசூல்மார்களிலும் உலுல் அஸ்ம், ஸ்ட்ராங்கான 5 ரசூல்மார்களை அல்லாஹ் தெரிவு செய்தான். அந்த 5 பேரில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தெரிவு செய்தான். சிலரை விட சிலரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், உயர்த்துவான். சிலதை விட சிலதை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். இது அல்லாஹ்வுடைய வழக்கம். இந்த பூமியில் 3 இடங்களை அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான். 3 இடங்கள்: மக்கா, மதீனா, குதுஸ். பலஸ்தீனுடைய அந்த மஸ்ஜித் அக்ஸா இருக்கக்கூடிய அந்த ஜெருசலத்தினுடைய பகுதி. இந்த 3 பூமிகளையும் அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான். குதுஸ், ஜெருசலத்தை விட மதீனாவை அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான். மதீனாவை விட மக்காவை அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான். இந்த பூமியில் ஆக சிறந்த ஒரு இடம் இருக்கும் என்றால் அது மக்காவுடைய பகுதிதான். ஏனைய இடங்களில் பாவம் செய்வதும் அந்த மக்காவுடைய பூமியில் பாவம் செய்வதும் சமமாகாது. ஏனைய பூமியில் அமல் இபாதத் செய்வதும் மக்காவுடைய அந்த பூமியில் அமல் இபாதத் செய்வதும் சமமாகாது. நன்மை என்றால் பன்மடங்கு, பாவம் என்றாலும் பன்மடங்கு தான்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா மக்காவில் தான் இருந்தார்கள். ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுடைய விரிவுரையாளர்களின் தலைவர் என்று சொல்லப்படும் அந்த அளவுக்கு ஆழமான குர்ஆனுடைய அறிவு இருந்தது. சிறந்த ஒரு மார்க்க அறிஞர். அவருடைய கடைசி காலத்தில் தாயிஃபுடைய பகுதியில் தான் வாழ்ந்தார்கள். தாயிஃபுடைய பகுதியில் வஃபாத்தாகி அங்குதான் அடக்கமும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா மக்காவை விட்டு விட்டு தாயிஃபுக்கு போனார்கள். சொன்னார்கள், மக்காவிலிருந்து ஒரு அமல் செய்தால் பன்மடங்கு நன்மை கிடைக்கும். அதே போன்று என்னால் ஒரு பாவம் நிகழ்ந்து விட்டால் பன்மடங்கு எனக்கு பாவம் எழுதப்படும். அல்லாஹுடைய பயம் அச்சத்தால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா மக்காவுடைய பூமியில் இருந்து சென்றார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா 5 நேர தொழுகைக்கும் ஹரத்துக்கு தான் வருவார்கள். மஸ்ஜிதுல் ஹராமில் தான் தொழுவார்கள். ஆனால் அவருடைய வீடு ஹரத்துக்கு வெளியே இருந்தது. சொல்வார்கள், நான் எனது வீட்டில் இருக்கும் போது ஒரு பாவம் நிகழ்ந்து விட்டால் அது பன்மடங்காக எனக்கு எழுதப்பட்டு விடுமோ என்ற பயம் அச்சத்தால் நான் ஹரத்துடைய எல்லைக்கு வெளியே ஒரு வீடு கட்டியிருக்கிறேன் என்று சொல்வார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது அல்லாஹுடைய சுன்னா. சிலதை விட சிலதை, சிலரை விட சிலரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், சிறப்பாக்குவான். 4 வேதங்களை அல்லாஹ் அருளினான். 4 வேதங்களில் புனித அல் குர்ஆனை அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு நாட்களிலேயும் 10 நாட்களை தெரிவு செய்து ஐயாமுல் அஷ்ர் துல் ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாட்களை அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். அந்த முதல் 10 நாட்களிலும் குறிப்பாக யோம் அரஃபா, அரஃபாவுடைய தினம், துல்ஹிஜ்ஜாவுடைய 9வது நாள், ஹஜ் பெருநாளைக்கு முந்தைய தினம், அந்த தினத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறான். இந்த ஜும்மாவுடைய தினத்தை அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜும்ஆவுடைய தினம் சய்யிதுல் ஐயாம், நாட்களினுடைய தலைமை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஜும்மாவுடைய தினத்திலேயும் சிறப்பான கண்ணியமான ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் துஆ செய்தால் அல்லாஹ்விடத்தில் மிக அவசரமாக அந்த துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள், அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட நேரம், இன்றைய அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். இன்னும் சில அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள், ஒரு நாளுடைய ஆரம்பம் சுமார் அசருடைய நேரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது, அதனால் வியாழனுடைய அசருக்கு பின்னால் உள்ள நேரம் அது துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம். இன்னும் சில அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள், இமாம் முதல் குத்பாவை ஓதிவிட்டு அமர்வாரே, அந்த நேரத்தில் இருந்து தொழுகைக்காக தக்பீர் கட்டும் வரை அந்த இடைப்பட்ட நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சிலதை விட சிலதை மேன்மை படுத்தி வைத்திருக்கிறான். அந்த வகையில் 12 மாதங்களை அல்லாஹ் படைத்து அந்த 12 மாதங்களில் 4 மாதங்களை சிறப்பாக்கியிருக்கிறான், கண்ணியப்படுத்தியிருக்கிறான். 3 மாதங்கள் சேர்ந்தே வருகிறது, துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். இன்னொரு மாதம் தனித்து வருகிறது, அதுதான் ரஜபுடைய மாதம். அந்த ரஜபுடைய மாதத்தில் தான் நாம் இருக்கிறோம். அல்லாஹு தஆலா ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், இந்த அர்பஅத்துன் ஹுரும், கண்ணியமான இந்த 4 மாதங்களில் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த வசனத்துக்கு கீழால் முஃபஸ்ஸிரூன்கள் எழுதும் போது இந்த மாதத்தில், அதாவது ரஜபுடைய மாதம், அந்த துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், இந்த 4 மாதங்களில் அமல் இபாதத் செய்தால் பன்மடங்காக நன்மை கிடைக்கும். அதே நேரம் இந்த மாதங்களில் பாவம் செய்தால் பன்மடங்காக அது எழுதப்படும். அதனால் இந்த மாதங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதிகமாக அமல் இபாதத்தில் கவனம் செலுத்த வேண்டும். எங்களால் ஒரு அணு அளவு கூட இந்த மாதத்தில் ஒரு பாவம் நிகழ்ந்துவிடக் கூடாது. இந்த மாதங்களை சிறப்பு படுத்துவது, கண்ணியப்படுத்துவது ஷாயிரத்துல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய அடையாளங்களில் ஒன்று. வமன் யுஅஸிம் ஷஆயிரல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஷாயிராக்களை, அடையாளங்களை யார் கண்ணியப்படுத்துவாரோ, ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது உள்ளத்தினுடைய தக்வாவை, இறையச்சத்தை சேர்ந்தது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, ரஜபுடைய மாதம் பிறந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், இந்த ரஜப் ஷஅபானுடைய மாதங்களில் எங்களுக்கு பரக்கத் செய்து ரமதானுடைய மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். ரஜப் ஆரம்பித்து விட்டால் ரமதானுக்காக நாம் தயாராக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் இதைதான் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ரஜப் ஆரம்பித்தால் ரமதானுக்காக எங்களுடைய உடம்பை அமல் இபாதத்திற்காக தயாராக்குவோம். ரஜப் அது விளைச்சலுடைய மாதம், ஷஅபான் விளைச்சலுக்கு நீர் பாய்ச்சக்கூடிய மாதம், ரமதான் அறுவடை செய்யக்கூடிய மாதம். இப்படியும் உதாரணம் சொல்வார்கள், ரஜப் வேகமான காற்றை போன்று, ஷஅபான் மேகம், காற்று முதலாவது வீசும், அதற்கு பின்னர் மேக கூட்டங்கள் வந்து ஒன்று சேரும். ரமதான் மழை பொழியக்கூடிய மாதம். ரமதானில் அதிகமாக அமல் இபாதத் செய்வதற்காக எங்களுடைய உடம்பை இப்பொழுதிலிருந்தே பழக்குவோம். சில சலஃபு சாலிஹீன்கள் இருந்தார்கள், 6 மாதங்களாக துஆ செய்வார்கள். வபல்லிக்னா ரமதான், வபல்லிக்னா ரமதான், யா அல்லாஹ் ரமதானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரமதானுக்காக 6 மாதங்களாக அவர்களை அவர்கள் தயார் செய்து கொள்வார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இந்த ரஜபுடைய மாதத்தில் மிக முக்கியமான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறது. அந்த நிகழ்வுகளில் முதன்மையாக குறிப்பிடலாம் முதலாவது ஹிஜ்ரத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத் கொடுக்கப்படுவதற்கு முன்னர் மக்காவாசிகள் அமீன், சாதிக், நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்று அழைத்தார்கள். அமானித பொருட்களை கொடுத்து வைத்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தி வைத்திருந்தார்கள். கிபி 610ஆம் ஆண்டு நுபுவத் கொடுக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் 3 வருடங்கள் தாவத்தை ஆமாக்கவில்லை. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களுக்கு மட்டுமே தாவா செய்தார்கள். 3 வருடங்களுக்கு பின்னர் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தை அருளுகிறான். ஃபஸ்தஅ பிமா துஅமர் வஅரித் அனில் முஷ்ரிகீன். ஏவப்பட்டதை தைரியமாக எத்தி வையுங்கள், முஷ்ரிக்குகளை புறக்கணித்து விடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவாவை ஆமாக்கினார்கள். எல்லா மக்களையும் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்த நாவுகள், கண்ணியப்படுத்தியவர்கள் ரசூலுல்லாஹுவை கேவலமாக பேச ஆரம்பித்தார்கள், திட்ட ஆரம்பித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களுக்கும் அதிகமான தொந்தரவுகளை குஃபாரு மக்காவுடைய காபிர்கள் தொடராக கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கஷ்டங்களை சகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு மஷூரா சொன்னார்கள். லவ் ஹரஜுதும் இலா அர்தில் ஹபஷா, ஹபஷாவுடைய பூமிக்கு சென்றால், அபிசீனியாவுடைய அந்த பகுதிக்கு சென்றால் நல்லா இருக்குமே என்ற ஒரு மஷூராவை சொன்னார்கள். ஃபஇன்ன பிஹா மலிகன் லா யுத்லமு இன்தஹு அஹத். அங்கு ஒரு அரசன் இருக்கிறான், அந்த அரசனிடத்தில் யாரும் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள், தைரியமாக செல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஷூரா சொல்ல, சுமார் 16 சஹாபாக்கள், 12 பேர் ஆண்கள், 4 பேர் பெண்கள் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். மக்காவிலிருந்து ஹபஷாவுக்கு, அபிசீனியாவுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணம் செய்கிறார்கள். மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பயணம் செய்கிறார்கள்.
இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் இஸ்லாத்தினுடைய முதல் ஹிஜ்ரத் நிகழ்ந்தது. இரண்டாவது மிக முக்கியமான நிகழ்வாக சொல்லலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஅராஜுடைய பயணம். அநேகமான அறிஞர்களுடைய கருத்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஅராஜுடைய பயணம் இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் நிகழ்ந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கொடுக்கப்பட்டு 10வது வருடத்தில் தான் இந்த மிஅராஜுடைய பயணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழு உதவியாக இருந்த சாச்சா அபூ தாலிபுடைய வஃபாத், அன்புக்குரிய மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வஃபாத், இந்த இருவருடைய இழப்புக்கு பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைந்து போனார்கள். மனக்கவலை அதிகம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக அல்லாஹ் ஆறுதல் சொல்ல 7 வானத்தை தாண்டி எடுத்தான். அதுதான் இந்த மிஅராஜுடைய பயணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராம் மக்காவுடைய பகுதியில் இருந்து குதுஸ் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பகுதிக்கு இஸ்ராவுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். அங்கு ரசூல்மார்கள் நபிமார்களுக்கு தொழுகை நடாத்தினார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய அந்த பகுதியில் இருந்து 7 வானத்தை தாண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு புராக் என்ற வாகனத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் செய்தார்கள். அந்த பயணத்தின் போது அல்லாஹ் சுவர்க்கம் நரகத்தை காண்பித்தான். அல்லாஹுவை பார்த்து ரசூலுல்லாஹ் பேசினார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ். அபூ தர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், ஹல் ரஅய்த ரப்பக் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய ரப்பை நீங்கள் பார்த்தீர்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஅய்து நூர ரப்பி, என்னுடைய ரப்புடைய பிரகாசத்தை, நூரை நான் கண்டேன். இந்த பூமியில் அல்லாஹ்வை யாரும் பார்க்க முடியாது. மஹ்ஷருடைய மைதானத்தில் கூட அல்லாஹ்வை யாரும் நேருக்கு நேர் பார்க்க மாட்டார்கள். சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுப்பான். சொர்க்கவாசிகளுக்கு எவ்வளவு இன்பங்கள் கொடுக்கப்பட்டாலும், சொர்க்கத்துடைய எவ்வளவு இன்பங்கள், சாப்பாடு, குடிப்பான, மஹோரியின் பெண்கள் என்று எவ்வளவு இன்பங்கள் கொடுக்கப்பட்டாலும் அல்லாஹுவை பார்ப்பது, அல்லாஹுடன் பேசுவது என்ற இன்பம்தான் இவர்களுக்கு மேலானதாக தெரியும். அல்லாஹ் அவனுக்கு நெருங்கிய அடியார்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியத்தை கொடுப்பான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஸ்ராவுடைய இந்த பயணத்தை யாராவது மறுத்தால் ஃபகத் கஃபர, அவன் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுவான்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் அல்லாஹ் தஆலா தெளிவாகவே இஸ்ராவுடைய பயணத்தை பற்றி பேசியிருக்கிறான். இந்த மாதத்தில் தான் இந்த இஸ்ராவுடைய, இந்த மிஅராஜுடைய நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 வானத்தை தாண்டி அல்லாஹ்விடம் சென்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பெரும் ஒரு கிஃப்டாக ஸலா, தொழுகையை கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமின், தொழுகை தான் ஒரு முஃமினுடைய மிஅராஜ். ஒரு நாளைக்கு 5 நேர தொழுகை தொழுந்தால் 5 தடவைகள் அல்லாஹ்வை நாம் சந்திக்கிறோம், அல்லாஹ்வுடன் பேசுகிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, இந்த ரஜபுடைய மாதத்தில் நிகழ்ந்த இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வுதான் தபூக்குடைய யுத்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளில் அவர் சந்தித்த கடைசி யுத்தம், கலந்து கொண்ட கடைசி யுத்தம். அதற்கு பின்னர் ரசூலுல்லாஹ் எந்த ஒரு யுத்தத்திலும் கலந்து கொள்ளவில்லை. அது சாதாரண ஒரு யுத்தம் அல்ல. மதீனாவில் இருந்து ரோம் தேசத்துக்கு செல்ல வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் ஒரு யுத்தத்துக்கு தயாராகினால் எந்த இடம் என்று சரியாக சொல்ல மாட்டார்கள். இது ஸ்திராதீஜியா, யுத்த தந்திரம். ஆனால் தபூக்குடைய யுத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துக்கு போகிறோம் என்று தெளிவாக சொன்னார்கள். அவ்வளவு கஷ்டமான ஒரு பயணம், உஷ்ண காலம், சூடான காலம். அந்த காலத்தில் பாலைவனத்தில் பயணம் செய்வது மிக கஷ்டம். அதுவும் அறுவடையினுடைய காலம். அதற்கு முந்தைய காலம் பஞ்சம் ஏற்பட்டிருந்தது. விவசாயம் செய்து அறுவடைக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அறுவடையுடைய சீசனில் தபூக்குடைய யுத்தத்துக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறார்கள். 30,000க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்வதற்காக தயாராகினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் ஊட்டினார்கள். இந்த யுத்தத்துக்கு உங்களால் முடியுமானதை கொடுக்கலாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு முழு சொத்தையும் கொண்டு வந்து வைத்தார்கள். கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய குடும்பத்துக்காக என்ன விட்டு விட்டு வந்தீர்கள்? சொன்னார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் வ ரசூலான், அல்லாஹ்வையும் ரசூலையும் எனது வீட்டில் விட்டு விட்டு வந்திருக்கிறேன். எனக்கு என்று, எனது குடும்பத்துக்கு என்று எதையும் நான் விட்டுவிடவில்லை, அல்லாஹ் ரசூலை தவிர. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சொத்தில் அரைவாசியை கொண்டு வந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும் செல்வந்தர், நிறைய பணங்களை செலவழித்தார்கள். இந்த யுத்தத்திற்கு முனாஃபிகூன்கள் வரவில்லை.
கடுமையான கஷ்டத்தை தாங்க வேண்டும். முனாஃபிக்குகள் பின்வாங்கினார்கள். மூன்று சஹாபாக்கள் ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக பின்வாங்கி விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தம் முடிந்து நேராக மஸ்ஜிதுக்கு வருகிறார்கள். முனாஃபிகூன்கள் ஒருவர் பின் ஒருவராக வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர் தங்கடம் தெரிவித்தார்கள். ரசூலுல்லாஹ் எதுவுமே சொல்லவில்லை. சங்கடத்தை கேட்டார்கள், அனுப்பினார்கள். ஒவ்வொருவராக அனுப்பி கொண்டே இருந்தார்கள். மூன்று சஹாபாக்கள் அவர்கள் நிஃபாக்கினால், நயவஞ்சகத்தினால் வராமல் இருக்கவில்லை. நாளை போவோம், நாளை மறுநாள் போவோம் என்று பிற்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். யுத்தத்தில் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். ரசூலுல்லாஹிடம் உதுர் தெரிவித்தார்கள். ஹிலால் இப்னு உமையா வந்தார், முராத் இப்னு ரபீஆ வந்தார். அவர்கள் உதுரை தெரிவித்தார்கள், தங்களும் தெரிவித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதற்கு நான் முடிவு தரமாட்டேன், அல்லாஹ் முடிவு தருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இந்த மூன்று பேரோடு யாரும் பேசக்கூடாது. எந்த ஒரு சஹாபியும் அவர்களோடு பேசவில்லை. தொழுகைக்காக மஸ்ஜிதுக்கு வருவார்கள் இந்த மூன்று பேரும். சலாம் சொன்னால் பதில் வராது. ரசூலுல்லாஹ் இவர்களுடைய முகத்தை கூட பார்க்க மாட்டார்கள். இது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தது. இந்த நேரத்தில் இன்னொரு நாட்டு அரசன் கடிதம் எழுதுகிறான் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, உங்களுடைய முஹம்மத் உங்களை கைவிட்டு விட்டாராமே, நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன், என்னுடைய மதத்தை ஏற்றுக்கொள். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அழுகிறார்கள். இன்னொரு மதத்திற்கு அழைக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய நிலைமை போய்விட்டது. அடுத்ததாக இன்னொரு கட்டளை வருகிறது. இவர்கள் மூன்று பேர்களையும் மனைவிமார்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும், குடும்பம் ஒதுங்கி இருக்க வேண்டும். 50 நாட்கள் இந்த மூன்று பேரும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருகிறது, இந்த மூன்று பேர்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னர் இந்த மூன்று சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள், நன்மாராயம் சொன்னார்கள். அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான் என்று நன்மாராயத்தை சொல்லி முசாஃபஹா செய்தார்கள். சஹாபாக்கள் முசாஃபஹா முஆனகா செய்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, கஅப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த துன்யாவுடைய மோகத்தினால் தான் எனக்கு இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ள முடியாமல் போனது, அதனால் இது முழு சொத்தையும் நான் சதக்கா செய்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முழு சொத்தையும் சதக்கா செய்ய வேண்டாம், உங்களுடைய குடும்பத்துக்காக ஏதாவது வைத்துக் கொள்ளுங்கள். கைபரில் இருந்தவருடைய தோட்டத்தை தவிர மற்ற எல்லா தோட்டத்தையும் மற்ற எல்லா சொத்து செல்வங்களையும் சதக்கா செய்து விட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்வு நடந்தது இந்த ரஜபுடைய மாதத்தில் தான்.
அதீரா என்ற குர்பானுடைய முறை ஜாஹிலியத்துடைய காலத்தில் இருந்தது. அபு ஹனீஃபா, மாலிக், அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுமுல்லாஹ் இவர்கள் சொல்கிறார்கள், லா ஃபர்அ வலா அதீரா, இந்த ஃபர்அ அதீரா என்ற குர்பானுடைய முறைகள் அது ஷரியத்தில் இல்லை என்று அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள். ஷாஃபிஈ மத்ஹபை சேர்ந்த அறிஞர்கள் லா ஃபர்அ வலா அதீரா என்றால் லா வாஜிபா, இந்த குர்பான்கள் வாஜிப் இல்லை என்பதுதான் அர்த்தம். பல் முஸ்தஹப்பா, இது முஸ்தஹப்பு தான் என்று அறிஞர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ரஜபுடைய மாதத்தில் ஹிஜ்ரி 583வது வருடம் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமஹுல்லாஹ் மஸ்ஜித் அல் அக்ஸாவை கைப்பற்றினார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் மிக பெரும் ஒரு வெற்றி மஸ்ஜித் அல் அக்ஸா கைப்பற்றப்பட்டது. இன்று யூதர்களுடைய கரத்தில் மஸ்ஜித் அல் அக்ஸா இருக்கிறது. 50க்கும் மேற்பட்ட முஸ்லிம் நாடுகள், ஆனால் மஸ்ஜித் அல் அக்ஸாவை கைப்பற்ற முடியாமல் இருக்கிறது. அங்கு அநியாயமாக கொலை செய்யப்படக்கூடிய மக்களை காப்பாற்ற முடியாமல் இருக்கிறது. கோலை தளத்தின் உச்சக்கட்டத்தில் நாம் இருக்கிறோம். இதனுடைய விமோசனம் ஒருவேளை மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகையாக கூட இருக்கலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, அன்பானவர்களே, நேரம் மிக நெருங்கிவிட்டது. இந்த ரஜபுடைய மாதம் கண்ணியமான சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்திலிருந்து ரமதானுடைய மாதத்திற்காக நாம் தயாராகுவோம். எங்களுடைய உடம்பை அமல் இபாதத்திற்காக பழக்குவோம். நீண்ட நேரம் தொழுகையில் இருப்போம். முடியுமானவரை நோன்புகளை நோட்போம். ரமதானுக்காக எங்களை நாம் இந்த மாதத்தில் தயாராக்கிக் கொள்வோம். இந்த ரஜபுடைய மாதம் மின்ஹா அர்பஅத்துல் ஹுரும் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த 4 சங்கையான மாதங்களில் ஒன்று. இந்த மாதத்தில் நன்மை செய்தால் அதிக நன்மை கிடைக்கும். அதே நேரம் பாவம் செய்தால் அதிக பாவம் எழுதப்படும். விசேஷமாக இந்த மாதத்தில் இந்தந்த அமல்கள் தான் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை. வளமையான அமல்களை அதிகமாக செய்யலாம். ரமதானுக்காக எங்களை நாம் தயாராக்கிக் கொள்ள அதிகமாக துஆ செய்து கொண்டிருப்போம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், இந்த ரஜப் ஷஅபானுடைய மாதங்களில் எங்களுக்கு பரக்கத் செய்து ரமதானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று அடிக்கடி துஆ செய்து கொண்டே இருப்போம். ரமதானுடைய மாதத்தை பரிபூரணமாக அடைந்து இந்த ரமதானுடைய எல்லா பரக்கத்துகளையும் எல்லா ரஹ்மத்களையும் மக்ஃபிரத்களையும் நரக விடுதலையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவர்களையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள்வானாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, கண்ணியமிக்க எஜமானே, யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை, தப்பு தவறுகளை, குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக. சிறிய பெரிய எல்லா விதமான பாவங்களிலிருந்து நாம் தௌபா செய்கிறோம். ரப்பே, எங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக.
கபூல் செய்வாயாக. நீ விரும்பக்கூடிய முறை பிரகாரம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. நன்மையான விடயங்கள் மீது ஆசை ஆர்வத்தை தருவாயாக, உற்சாகத்தை தருவாயாக. பாவங்கள் மீது வெறுப்பை தருவாயாக. பாவங்களுடைய சந்தர்ப்பங்களில் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. பாவங்களில் உள்ள இன்பங்களை கலட்டி விடுவாயாக. ரப்பே, எங்களுடைய கடைசி நேரத்தை சிறப்பாக்கி வைப்பாயாக. துன்யாவுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக்கி வைப்பாயாக. கடன் தொல்லைகள் விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யாரிடத்திலும் அவமானம் படுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. கண்ணியமாக இந்த பூமியில் வாழ வைப்பாயாக. கடைசி நேரத்தை சிறப்பாக்கி வைப்பாயாக. கலிமாவுடைய மௌத்தை தருவாயாக. நல்ல மௌத்தை தருவாயாக. சுஜூதில் வைத்து எங்களுடைய ரூஹை கைப்பற்றுவாயாக. ரப்பே ரஹ்மானே, கபருடைய வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. மஹ்ஷருடைய மைதானம் தலை குனிவை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. மஹ்ஷருடைய மைதானத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரத்தினால் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. ரப்பே, அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் உனது அர்ஷுக்கு கீழால் நிழல் பெறக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. சொர்க்கத்தை எங்களுக்கு வாஜிபாக்குவாயாக. நரகத்தை எங்களுக்கு ஹராமாக்குவாயாக. சொர்க்கத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரப்பே, சொர்க்கத்தில் உனது லிகாவுடைய பாக்கியத்தை தருவாயாக. இந்த சிறிய துஆவை உனது அரும்பெரும் கிருபையினால் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். வாஹிரு தஅவானா.